மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் அந்த பரந்தாமன் ஸ்ரீமன் நாராயணன் அவனது புகழை பாடி மலர்கள் சாத்தி இந்த பாவை நோன்பை நோற்றி வழிபட்டால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் தெரியுமா? தீங்கெல்லாம் கழிந்து மாதம் மும்மாரி பொழியும், நெற்கதிர்கள்லாம் செழித்து வளர்ந்திருக்கும், குவளை மலர்கள் எல்லாம் அழகாக மலர்ந்து அதுல வண்டுகள் ரீங்காரத்தோடு அமைதியாக உறங்கியும் கிடக்கும். அந்த வயல்வெளிகளிலே மீன்களெல்லாம் அழகாக நீந்தி விளையாடும். அந்த அளவு சந்தோஷமா இருக்கும். வள்ளல் தன்மையுள்ள பசுக்கள் எல்லாம் தங்களது மடி நிறைய பால் சுரந்து குடத்தையெல்லாம் நிறைக்கும். நீங்காத செல்வம் எல்லா நலமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும். எப்பொழுது? அந்த கடவுளை துதித்தால். யாரு? உலகளந்த உத்தமன், உலகளந்த பரந்தாமன் நீங்காத செல்வம் பெற்று நிறைந்து எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் அருமையாக இந்த பாசுரத்திலே உரைக்கின்றார்.